தப்சீர் கிதாபை படித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? ஹதீஸ் கிதாபை படித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? புகாரியை கரைத்து குடித்த உடனே, முஸ்லீம் ஷரீஃபை கரைச்சி குடித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? அப்படி கிடைத்து விடுமாக இருந்தால் இப்பொழுது உலகத்திலே எத்தனையோ ஞானம் பெற்றவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் மதரசாக்கள் நிறைந்து வழிந்து காணப்படுகிறது. மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உலமாக்கள் என்ற பெயரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் மகா பெரும் ஞானிகளாக மாறியிருக்க வேண்டும். நான் ஒரு முஃப்தி என்கிறார்கள், நான் பெரிய பட்டம் படித்திருக்கின்றேன், நான் ஒரு ஹாஃபிலு, நான் ஒரு ஆலிம்சா, நான் இந்த மதரசாவுக்கு, இந்த பல்கலைக்கழகத்திற்கு, இந்த யூனிவர்சிட்டிக்கு லெக்சரரா இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளலாம். ஞானம் இருக்கிறதா என்றால் இமாமுனா அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு வருஷம், அந்த ரெண்டு வருஷ காலம்தான் என் வாழ்நாளில் நான் வாழ்ந்த நாட்களாக கருதுகிறேன்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் ஆலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள்பாலிப்பானாக. ஆமீன். அவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேறுகளின் மீதும் அல்லாஹ் என்றென்றும் ஸலவாத்தும் சலாமும் சொல்லி அருள்பாலிப்பானாக. ஆமீன். சங்கைக்குரிய சாதாத்மார்களே, கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, பேரன்பு மிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹும் அவனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்தெந்த கர்மங்களை எல்லாம் எடுத்து நடக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்களோ அவைகள் அனைத்தையும் எடுத்து நடப்பதற்கும், எவைகளை விட்டெல்லாம் தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று விலக்கியிருக்கின்றார்களோ அவைகள் அனைத்தை விட்டு தவிர்ந்து நடப்பதற்கும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்துதித்த இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அவர்களுடைய வாழ்க்கை எத்தகையது, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாண்புகள் எத்தகைய எத்தகையது, அவைகள் அனைத்தையும் அடைந்து கொள்வதற்கு அவர்கள் மேற்கொண்ட அம்சங்கள் எத்தகையது என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த இமாம் ஜாஃபர் சாதிக்கு நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு சாமானியமானவர்கள் அல்ல. அவர்களை பற்றி தெரிந்திருப்பது முஸ்லிமான ஒவ்வொருவரின் மீது கடமை. ஏனென்றால் இல்மை யாரிடத்திலும் கற்றுக்கொள்ளலாம், அறிவை யாரிடத்திலும் படித்துக் கொள்ளலாம். ஆனால் ஞானத்தை படிப்பதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாருக்கு ஆற்றலை கொடுத்திருக்கிறானோ, விஞ்ஞானத்தை தசவுஃபை அடி படிப்பதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாருக்கு ஆற்றலை கொடுத்திருக்கிறானோ அவர்களிடத்தில் மாத்திரம்தான் கற்றுக்கொள்ள முடியும். உதாரணத்திற்கு ஒன்றை சொல்வோம். ஹனஃபி இமாம், மத்ஹபுல் இமாம் என்று சொல்லக்கூடிய இமாம் ஹனஃபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் அபு ஹனீஃபா. மிகப்பெரிய ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு அறிவாளி, பல கலைகளை கற்று கரைத்து குடித்தவர்கள். யாரும் அவரிடத்தில் வந்து என்ன கேள்வியை கேட்டாலும் சர்வ சாதாரணமாக புரியும் விதத்தில் விளக்கம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். அப்படிப்பட்ட இமாம் அவர்கள் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள், அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, உங்களுக்கு எத்தனை வயது? பெரிய வயசு, தாடியும் பழுத்திருச்சு, தலைமுடியும் நரைத்து விட்டது, தள்ளாடும் வயதை அடைந்து விட்டார்கள். வயோதிபத்தினுடைய உச்சத்தை அடைந்த அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உங்களுக்கு எத்தனை வயது, என்ன வயசாச்சு? அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இப்பந்தான் ரெண்டு வயசுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எத்தனை வயசுன்னு கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? எனக்கு நாற்பது வயசு, எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, இதைத்தானே சொல்லுவோம். அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ரெண்டு வயசு. ஆச்சரியத்தோடு கேள்வி கேட்ட மாணவர்கள், மாணவர்கள் என்றால் நாம் நினைத்து விடக்கூடாது இப்போ மதரசாக்களில் ஸ்கூல்ல படிக்கிற எட்டு பத்து பன்னெண்டு பதினாறு வயசு மாணவர்கள் என்று இல்லை. அந்த மாணவர்களும் பழுத்த பழங்கள், அறிவில் சிறந்தவர்கள், நிறைய ஆற்றல் பெற்றவர்கள். அவர்களிடத்துல அபு ஹனீஃபா இமாம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னாங்க, எனக்கு ரெண்டு வயசு. ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள் இமாம் அவர்களே என்று கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்ன பதில்தான் நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தருகிறது. அவர்கள் சொன்னார்கள், ஆமா எனக்கு ரெண்டு வருஷம்தான், ரெண்டு வயசு தான் ஆகிருக்கு. என்ன காரணம் தெரியுமா? இந்த ரெண்டு வருஷம் எப்பொழுது இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தொடர்பு, அவர்களுடைய பாசறையில் கல்வி கேட்கும் ஆற்றல், அதற்குண்டான தகுதி எப்ப எனக்கு கிடைத்ததோ அன்றிலிருந்து தான் நான் ஞானத்தை கற்றுக்கொண்டேன்.
அதற்கு முன்னால் அபு ஹனீஃபா இமாம் ரஹிமஹுல்லா இல்முல் ஃபலாசிஃபா, அறிவு சார்ந்த கல்விகளை எல்லாம் கற்றிருந்தார்கள், கிதாபியத்தை சார்ந்த கல்விகளை எல்லாம் கற்றிருந்தார்கள். மதரசாவில் கற்றுக்கொள்கிறோம், தப்சீர் கிதாபை படித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? ஹதீஸ் கிதாபை படித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? புகாரியை கரைத்து குடித்த உடனே, முஸ்லீம் ஷரீஃபை கரைச்சி குடித்த உடனே ஞானம் கிடைத்து விடுமா? அப்படி கிடைத்து விடுமாக இருந்தால் இப்பொழுது உலகத்திலே எத்தனையோ ஞானம் பெற்றவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் மதரசாக்கள் நிறைந்து வழிந்து காணப்படுகிறது. மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உலமாக்கள் என்ற பெயரில் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் மகா பெரும் ஞானிகளாக மாறி இருக்க வேண்டும். நான் ஒரு முஃப்தி என்கிறார்கள், நான் பெரிய பட்டம் படித்திருக்கின்றேன், நான் ஒரு ஹாஃபிலு, நான் ஒரு ஆலிம்சா, நான் இந்த மதரசாவுக்கு, இந்த பல்கலைக்கழகத்திற்கு, இந்த யூனிவர்சிட்டிக்கு லெக்சரரா இருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளலாம். ஞானம் இருக்கிறதா என்றால் இமாமுனா அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு வருஷம், அந்த ரெண்டு வருஷ காலம்தான் என் வாழ்நாளில் நான் வாழ்ந்த நாட்களாக கருதுகிறேன். அப்படி என்றால் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுக் கொடுத்த ஞானம் எத்தகையது என்பதை நாம் உணரலாம். சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவின் பட்டணம் என்றால் அதன் தலைவாயல் அலி ரதியல்லாஹு அன்ஹு. அந்த அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அவர்களுக்கு பின்னால் ஹசன், ஹுசைன், ஜீனுல் ஆபிதீன், இமாம் பாக்கர் ரஹிமஹுல்லா அவர்களின் மூலமாக பிறந்தவர்கள் தான் இமாம் ஜாஃபர் சாதிக். அவர்களுடைய பெயரே ஜாஃபர் தான், சாதிக்கு கிடையாது. அப்படி என்றால் இந்த உலகமே அவர்களை ஜாஃபர் சாதிக் என்று எப்படி அழைக்கப்படுகிறார்கள் என்றால், உண்மைக்கு பெயர் போனவர்கள், நேர்மைக்கு பெயர் போனவர்கள், யாரை பார்த்தாலும் புன்முறுவல் பூப்பார்கள், சத்தியத்தை பேசுவார்கள். அவனுக்கு அவனை பார்த்து அவனுக்கு ஏற்ற மாதிரியும், இவனை பார்த்து இவனுக்கு ஏற்ற மாதிரியும் வளைத்து வளைத்து பேசக்கூடியவர்கள் அல்ல. சில பேர் பணக்காரர்களை பார்த்தால் ஒரு விதம், ஏழைகளை பார்த்தால் ஒரு விதம், தெரிந்தவர்களை பார்த்தால் ஒரு விதம், தெரியாதவர்களை பார்த்தால் ஒரு விதம். இப்படி வளைத்து வளைத்து பேசக்கூடிய துல்வஜிகைன் கொண்டவர்கள், இரண்டு முகங்கள் கொண்டவர்கள், முனாஃபிக்குத்தனம் கொண்டவர்கள் நம்மில் நிறைய பேர் இருக்கையில் இமாமுனா ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அரசனை பார்த்தால் ஹக்கை சொல்வார்கள், ஆண்டியை பார்த்தாலும் ஹக்கை சொல்வார்கள். அரசனை பார்த்து அஞ்சியதும் கிடையாது, ஆண்டியை பார்த்து ஆடம்பரமாக நடந்ததும் கிடையாது. ஒரே நிலை எப்பொழுதுமே. அதனால தான் எப்படி அபூபக்கர் சித்தீக், எப்படி அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு என்று சொல்லும் பொழுது சித்தீக் என்ற பட்டத்தை இணைத்து சொல்கின்றோமோ, அதுபோன்று ஜாஃபர் சாதிக் என்ற அஸ்ஸாதிக் என்ற பட்டத்தோடு இவ்வுலகம் இவ்வையகம் அவர்களை அழைக்கும் அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் நடக்கும் தகுதி பெற்றவர்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு.
அவர்களுடைய ஞானக்கடல் சுபஹானல்லாஹ். அவர்களிடத்தில் கல்வி பற்று படித்தவர்கள் தான் இப்ராஹிம் இப்னு அத்ஹம். நான் சொல்வது எல்லாம் ஞானத்தின் சில்சிலா, ஞான கோர்வையில் வந்தவர்கள். ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா இவர்கள் எல்லாம் வெறும் கல்வியை மாத்திரம் கற்றுக்கொண்டவர்கள் அல்ல, ஞான கடலில் ஆழ்கடலில் மூழ்கி முத்தெடுத்தவர்கள். முத்தான இந்த இமாம்களிடத்தில் கல்வி பெற்றவர்கள் தான். சங்கைக்குரியவர்களே, இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவில் மிகவும் சிறந்தவர்கள். அவர்கள் பொதுவாக ஒரு மனிதனுடைய வளர்ச்சி நிறைய பேருக்கு பிடிக்காது. அதிலும் யாருக்கு பிடிக்காது தெரியுமா? அறிவுள்ளவர்களுக்கு பிடிக்காது. ஏன் தெரியுமா? ஞானம் உள்ளவர்களுக்கு அதை பற்றியெல்லாம் பெருசாக கண்டுக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் வெறும் படிப்பு மட்டும் இருக்கு, அறிவு மட்டும் இருக்குன்னா அவங்களுக்கு பிடிக்காது. இவன் என்ன இப்படி, நான் பெரியவனாக இருக்கிறேன், என்னை மதிக்காமல் இவரிடத்துல போய்கிட்டு இருக்கிறாங்களே என்கின்ற ஒரு விதமான பொறாமை, ஹசது சில பேரை ஆட்டி படைக்குமா இல்லையா? அதுபோன்று இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு என்று சொன்னால், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் அந்த நாட்டு ஹலீஃபாவை சந்திக்காமல், அந்த நாட்டு மன்னரை சந்திக்காமல் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வருவார்கள், காத்திருப்பார்கள். சில கட்டங்களில் ஹலீஃபாவை பார்க்க வருவாங்க, ஹலீஃபா பார்க்க முடியலைன்னா திரும்பி போயிடுவாங்க. சரி, அடுத்த வருஷம் வந்து பார்த்துக்கலாம். ஆனால் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க வேண்டும் என்று வந்து ஒரு வேள் தாமதமானால், கொஞ்சம் லேட்டானாலும் கூட வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவர்கள் வரட்டும், வந்ததற்கு பின்னால் சந்தித்துத்தான் போக வேண்டும். என்ன தெரியுமா? இதுவெல்லாம் ஆனந்தத்தில் வரக்கூடிய செயல்பாடுகள். இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஆற்றலின் மூலமாக, அல்லாஹ் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால், யதார்த்த இயற்கையில் வரக்கூடிய அன்பும் பாசமும் இது. இதையெல்லாம் பார்த்த மன்னர் ஹலீஃபாக்களுக்கெல்லாம் பொறாம, இவருக்கு என்ன இவ்வளவு, இவருக்கு என்ன இவ்வளவு ஆற்றல், எல்லாம் இவரை தேடி வராங்க. சோதித்து பார்க்கிறார், விசாரித்து பார்க்கிறார்கள். பார்த்தா அவர்களிடத்துல போனா எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்குமா? எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்குமா? யார் என்னென்ன நோக்கத்திற்காக போகிறார்களோ அந்த நோக்கத்தை எல்லாம் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிறைவேற்றுகிறார்களாம் என்ற தகவல் ஹலீஃபாக்கும் வருது, மன்னர்களுக்கும் வருது. இவர்களுக்கு பொறாமை தாங்க முடியல. உலகத்தில் இருக்கக்கூடிய அறிவாளிகளை எல்லாம் அழைத்து இமாம் ஜாஃபர் சாதிக்கு நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேள்வி கேட்கணும். அந்த கேள்வியை கேட்டு பதில் சொல்ல முடியாமல் அவர் திண்டாட்டம் அடைய வேண்டும். சில பேர் கேள்வி கேட்பாங்க, எதுக்கு தெரியுமா? படிக்கணும் என்ற நோக்கம் இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை இல்லை, மாறாக இவரை மடக்க வேண்டும், இவரை எப்படியாவது நோண்டியாக்கணும், இவரை மட்டம் தட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் நம்மில் நிறைய பேர் ஆசிரியர்களிடத்துல ஆலிம்சாக்களிடத்துல வந்து கேள்வி கேட்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுபோன்று இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேள்வி கேட்டு மடக்கணும் என்று நிறைய உலகத்தில் உள்ள தலை சிறந்த அறிவாளிகளை எல்லாம் அழைத்து கேள்வி கேட்க வைக்கிறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். பல கட்டங்களில் தோல்வி அடைந்த மன்னர் மன்சூர் அவருடைய பெயர். ஒரு கட்டத்தில் அவர் முடிவெடுக்கிறார், சரி இஸ்லாமியர்களை அழைத்து கேள்வி கேட்டால் இவர் பதில் சொல்கிறார் இல்லையா, அதனால அந்நியர்களை அழைப்போம், மஜூசிகளை அழைப்போம், நஸ்ரானிகளை அழைப்போம், யூதர்களை அழைப்போம் என்று அவர் அவர்களில் பெரும் பெரும் பாண்டித்தியம் பெற்ற அறிவாளிகளை அழைத்து கேள்வி கேட்க வைக்கிறார். அதற்கு பதில் சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வால முடியும் தானே என்று இந்த சப்பை கட்டு கட்டக்கூடாது. நாம நமக்கு பதில் தெரியலைன்னா, யாராவது ஒரு கேள்வி கேட்டு நமக்கு பதில் தெரியலைன்னா நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? அல்லாஹ்க்கு அந்த ஆற்றல் இருக்குத்தானே அப்படின்னு முடிச்சிருவோம். மன்சூர் சொன்னார், இப்படி அல்லாஹ்வால முடியும் தானே, அது சாத்தியம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அறிவுபூர்வமாக எங்களுக்கு விளங்கப்படுத்தணும், நாம நம்புற மாதிரி நீங்க சொல்லணும் என்று ஒரு சில கேள்விகளை கேட்கிறார்கள். அந்த கேள்வியை சொல்லிவிட்டு நான் முடிவுக்கு வருகிறேன். சங்கைக்குரியவர்களை கேட்கிறாங்க கேள்வி, சொர்க்கத்துல நிறைய பழங்கள் இருக்கு, அந்த பழங்களை எல்லாம் சொர்க்கவாதிகள் எல்லாம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு பின்னாடி திரும்ப அந்த இடத்துல பழங்கள் வந்துகிட்டே இருக்குமே, அது எப்படி சாத்தியமாகும்? சொர்க்கவாதிகள் எல்லாம் பழம் சாப்பிட்டாங்கன்னா திரும்ப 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 அந்த இடத்துல பறித்து விட்டால் மீண்டும் அந்த இடத்தில் பழம் வருகிறதாமே, அப்படிதானே? சொர்க்கவாதிகளுக்கு அப்படித்தானே? அதிலும் ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட். இப்படி படிக்கக்கூடிய இடங்களில் திரும்ப திரும்ப பழம் வருது, இது எப்படி சாத்தியம் என்ற கேள்விக்கு இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். சிரித்தவர்களாக ஒரு ஒரு மிளகு வர்த்தியை எடுத்தாங்க, மிளகு திரியை பற்ற வச்சாங்க. அந்த மிளகு திரியில இருந்து ஒவ்வொரு மிளகு திரிக்கும் பற்ற வச்சுட்டு கேட்டாங்க, இதிலிருந்து ஒளி பெற்ற அந்த மிளகு திரி எல்லாம் வெளிச்சம் கிடைச்சதா இல்லையா? முதலில் எரிந்த மிளகு திரிக்கு வெளிச்சம் குறைந்ததான்னு கேட்டாங்க. வெளிச்சம் குறைஞ்சிச்சா? எல்லோரும் சொன்னார்கள் இல்லை, குறைய இல்லை. இது போன்றுதான் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பழங்களை எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அந்த மரத்தில் பழம் குறைவதில்லை. எத்தனை பேர் சாப்பிட்டாலும் சரி, அதில் சாப்பிட சாப்பிட அந்த இடத்துல பழங்கள் வந்துட்டே இருக்கும். சரி, அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க. சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆறு ஓடுதான், அந்த ஆற்றில் இருந்துதான் அதை மூலமாக மையமாக வைத்துத்தான் எல்லா ஆறுகளும், பாலாறு, தேனாறு, நீராறு, மதுவாறு எல்லாம் பிரிந்து பிரிந்து ஓடுகிறது. அது எப்படி ஒரே ஆற்றிலிருந்து பிரிந்ததற்கு இப்படி ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு, அது எப்படி சாத்தியம் என்று கேட்கப்பட்ட பொழுது இமாமனா ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உடம்பில் கண்ணிலிருந்தும் நீர் வருகிறது, காதிலிருந்தும் நீர் வருகிறது, மூக்கிலிருந்தும் நீர் வருகிறது, வாயிலிருந்தும் நீர் வருகிறது, அதற்கு கீழ் இருக்கக்கூடிய மர்மஸ்தானத்திலிருந்து நீர் வருகிறது. ஒரு மனிதனுடைய உடம்பில் இருந்து வரக்கூடிய நீரில் ஒவ்வொரு நீரும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதா இல்லையா? விஞ்ஞானம் சொல்லும், கண்ணிலிருந்து வரக்கூடிய அந்த கண்ணீரை மாத்திரம் வைத்து ஆராய்ச்சி செய்த விஞ்ஞானி சொல்லும், ஒரு மனிதன் கவலையில் அழுதால் கண்ணில் வரக்கூடிய கண்ணீருக்கு வேறு டேஸ்ட்டு, ஆனந்தத்தில் வந்தால் அந்த கண்ணீருக்கு வேற டேஸ்ட். கண்ணுக்கு தூசி, கண்ணுக்கு மண்ணு போய் அதன் மூலமாக கண்ணில் கண்ணீர் வந்தால் அதற்கு வேற டேஸ்ட். இப்படி கண்ணிலிருந்து வரக்கூடிய இந்த கண்ணீருக்கே இவ்வளவு டேஸ்ட் இருக்கு, இவ்வளவு வித்தியாசம் இருக்கு, இப்படி மாறுபட்டதாக இருக்கு. ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து வெளியாகக்கூடிய ஒவ்வொரு நீருக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கையில் ஒரே ஊற்றிலிருந்து வரக்கூடிய சொர்க்கத்து நதி ஒவ்வொரு டேஸ்டாக இருந்தால் என்ன தப்புன்னு கேட்டாங்க. சரணடைந்து விட்டார்கள். இப்படி தொடர்ந்து நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. அதில் இன்னும் ஒரு கேள்வியை கேட்குறாங்க. சரி, சொர்க்கவாதிகள் சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க. இப்போ நாம் சாப்பிட்டோம்னா குடிச்சோம்னா பாத்ரூம் போகணும், யூரின் போகணும், டாய்லெட் போகணும். சொர்க்கவாதிகள் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, நினைத்ததெல்லாம் சாப்பிடுவார்கள், நினைத்த விதத்தில் சாப்பிடுவார்கள். அவங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களா? அது எப்படி சாத்தியம்? அதற்கும் பதில் சொன்னார்கள் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களுடைய வயிற்றுல நீங்க உங்களுடைய உம்மா உங்களை சுமந்திருக்கிற நேரத்துல ஏழு வாரத்துல ரூஹு கொடுக்கப்படுகிறது. உடம்போடு நீங்க இருக்கிறீங்க. பெற்றெடுக்கும் வரை சுமார் ஆறு ஏழு மாசம் உயிரோடு உங்க உம்மோட வயிற்றுல இருக்கிறீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிடுகிறீர்களா, குடிக்கிறீங்களா? ஆகாரம் உங்களுக்கு கிடைக்கிறது? ஆமா, ஆகாரம் இல்லாமல் எப்படி வயிற்றுக்குள்ள இருக்க முடியும்? தாயினுடைய வயிற்றுல புள்ள இருந்தாலும் ஆகாரம் சென்று கொண்டுதான் இருக்கிறது. உம்மா புள்ள குடிச்சிட்டு தான் இருக்கிறா, சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறா. அப்படி என்று சொன்னால் அந்த பிள்ளை வயிற்றில் எப்படி மலம் கழிக்காமல் சிறுநீர் கழிக்காமல் வயிற்றுக்குள் இருந்ததோ அதுபோன்றுதான் சொர்க்கத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எவ்வளவு சாப்பிட்டாலும் மலமும் வராது, சலமும் வராது, யூரினும் வராது, மோஷனும் வராது. இப்படித்தான் என்று நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கொண்டே போகிறார்கள். கேட்டவர்கள் சாமானியமானவர்கள் அல்ல. இதை பராக்கு பார்க்கிறதுக்கு நிறைய பேர். நம்ம போவோமா இல்லையா? எங்கேயாவது ஒரு விவாதம் நடக்குதுன்னா இதுல யாரு ஜெயிச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அங்க என்ன பராக்கு நடக்குது, அவர் இவரை ஏசுறாரா, இவர் அவரை ஏசுறாரா, இவர் அவரை திட்டுறாரா, இவர் அவர் இவரை திட்டுறாரா என்று பராக்கு பார்ப்பதற்கு போகக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்களே. இப்படி பராக்கு பார்க்க போனவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கினான். இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இந்த மெஞ்ஞான பதில்களின் மூலமாக, இன்னும் அவர்களுடைய நல்ல குணங்களின் மூலமாக எத்தனையோ பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஆயிரம் பேருக்கு மேல ஒரே கட்டத்தில் ஆயிரம் பேருக்கு மேல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நஸ்ரானிகள் இருக்கிறாங்கல்ல, கிறிஸ்டியன்ஸ், இவர்கள் இஸ்லாத்திற்கு வருவது என்பது ஆச்சரியத்தை ஆழ்த்தும். மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் வருவது என்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்பது ஆச்சரியமான விஷயம். அப்படிப்பட்ட பெரும் பெரும் கல்விகளை கற்ற ஃபாதிரிமார்கள் இஸ்லாத்தை இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, இவர்களை பற்றி பேசுவது என்பது நமக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை பற்றி பேசுவது என்பது நமக்கு ஒரு பாக்கியம். அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து நடப்பது நமக்கு ஒரு பாக்கியம். எல்லா விதமான வளங்களும் எல்லா விதமான நலன்களும் அவர்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நேரத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வைத்திருக்கிறான். நான் சொல்லவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களை பின்பற்றி நடந்தால் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். அதில் ஒருவர்கள் தான் இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை ஞாபகப்படுத்தி இருக்கிறோம், அவர்களுடைய வாழ்க்கையை பேசியிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இதன் மூலமாக எல்லா விதமான பாக்கியங்களையும் எல்லா விதமான நலன்களையும் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் ரப்பே நீ தந்தருள்வாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களாகிய இமாம் ஜாஃபர் சாதிக் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு எங்கள் அனைவர்களுடைய நாட்டத்தேட்டங்களை நீ நிறைவேற்றி தந்தருள்வாயாக. எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உற்றார் உறவினர்கள் முஸ்லிமான முஃமினான அனைத்து ஆண்கள் பெண்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நோயற்ற வாழ்வை தந்தருள்வாயாக, குறைவற்ற செல்வத்தை தந்தருள்வாயாக, நல்ல வியாபாரத்திலே பரக்கத்தை தந்தருள்வாயாக, கணவன் மனைவிமார்களை ஒற்றுமையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்தை உன்னிடத்திலே கேட்கிறார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக எங்கள் அனைவர்களுடைய ரூஹையும் நீ கைப்பற்றுவாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.